இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். Happy Christmas. ஆண்டவரே, இந்த திருவிழா நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடனும் குடும்பங்களில் அமைதி, மகிழ்ச்சி, சமாதானத்தை அனுபவிக்கவும் அருள் தந்திட வேண்டுமென்று ஜெபிக்கிறோம். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், காரிருளில் வாழ்ந்து வந்த மக்களுக்கு ஆண்டவர் பேரொளியை கொடுத்தார் என்றும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் இருந்தவர்களுக்கு இறைவன் ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், மனிதர் அனைவருக்கும் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது என்றும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றது. அவர் நம்மை எல்லா துன்பங்களிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள நம்பிக்கைக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இதோ இடையர்களுக்கு வானத்தூதர் கூறுகின்றார், அஞ்சாதீர்கள் என்று. இதோ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலவற்றை நினைத்து கலங்குகிறோம், வேதனை அடைகின்றோம். இதோ மாபெரும் நற்செய்தி என்னவென்றால், கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார் என்றும் அவர் நம்மை துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் மீட்டெடுப்பார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம், நம் குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். இயேசுவே, நீர் எங்களுக்காக பிறந்தீர் என்பதை உணர்ந்து நாங்கள் நற்செயல்கள் புரிந்து உமக்காக வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி தனிப்பட்ட விதத்திலே நமக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.